அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது என்ன வீடியோன்னா, டிமார்ட்டில் நம்ம பொருட்கள்லாம் வாங்கியிருந்தோம். டிமார்ட்டில், ரெடில்ஸில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் அதிகமாக டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் எதுக்குன்னு உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் சில பேருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சுங்க. இது வந்து டொனேஷனுக்காக வாங்கியிருக்கு. 15 ஃபேமிலிக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச அக்கா, நம்மளுக்கு வேண்டிய அக்கா பார்த்திங்கன்னா அவங்களோட பர்த்டேக்கு 15 ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா டொனேஷனாக கொடுக்க சொல்லியிருக்காங்க மளிகை பொருட்கள். அதெல்லாம் என்ன எப்படி நடந்தது, எப்படி நம்ம பேக் பண்ணோம், யார் யாருக்கு கொடுத்தோம்லாம் காட்ட போகிறதில்ல. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அவங்களும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான். ரெகுலராக அவங்க காட்டினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதுமாரி மக்கள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாகவே அதுதான் இருக்க போகுது. இந்த வீடியோ பொறுமையாக பார்க்க முடிஞ்சவங்க மட்டும் பாருங்கள். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுமை இல்லாதவர்கள், அப்புறம் இது மாதிரி கண்டென்ட் விரும்பாதவர்கள்லாம் தயவுசெய்து இந்த வீடியோ அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வேறு எதனா வீடியோக்கு போயிருங்க. அதுதான் நான் சொல்லுவேன். யாரையும் கம்பல் பண்ணி பார்க்க வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு டொனேஷன் வீடியோ. இதில் மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இது ஒரு எமோஷனல் வீடியோ, அதனால் சொல்லிடுறேன். அரிசி போட ஆரம்பிச்சிட்டேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா 3-3 கிலோ பிரிக்க போகிறேன். மொத்த விஷயமே இருக்குது, எல்லாமே காட்டல. போன வாட்டி இதெல்லாம் காட்டிட்டேன். அதனால் வேலை அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்கல. இதோட போட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள் இருக்குன்னு காட்டிடுறேன்.
நம்ம வீடு வேற ரொம்ப சின்னதா இருக்கனால இந்த ரூம்குள்ளேயே தான் நாங்க எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம் டம்ப் பண்ணி. ஓகேவா? அதனால நான் என்ன பண்ணிருக்கேன்னா, நான் கிளீனிங் பண்ணிட்டு இருக்கேன். சாம் வந்து அரிசி வந்து போட்டுட்டு இருக்காங்க. வெயிட் எல்லாம் போட்டு ரெடி பண்ணோம் அதுக்காக. ஓகே, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய டாஸ்கா இருக்க போது. செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு, பயங்கர மழை, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. எப்படி போய் கொடுக்க போறோம்னு தெரியல. அரிசி எல்லாமே பேக் பண்ணிட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. 15 குடும்பத்துக்கு போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில வீட்டில் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 கிட்டு கொடுக்குறோம். இங்க பாருங்க, எல்லாமே இப்போ எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்க. இதுல எல்லாம் கோதுமை மாவு வாங்கிட்டு வந்தோம்ல, அது இருக்கு.
இதாங்க ஒரு கிட்டு. ஓகேவா? ஒரு கிட்னா வெங்காயம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 கிராம் இருக்குது. 3 கிலோ அரிசி, அரை அரை கிலோ, 1.5 1.5 கிலோ, 3 கிலோ அரிசி. ஒரு கோதுமை மாவு இது 1 கிலோ, எண்ணெய் 1 லிட்ரு, சுகர் 1 கிலோ. இது 200 கிராமு, அது 220 கிராமு. அதாவது போன வாட்டி வந்து இப்போ இந்த கிட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணிருமோ அதே செலவு தான் போன வாட்டி பண்ணோம். ஆனால் ரிலையன்ஸில் கிடைக்கல, டிமார்ட்ல கிடைச்சது.
டிமார்ட்னு ஒரு காலத்துல எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போதுன்னா டிமார்ட்லாம் வேணாங்க, ஏங்க அவ்வளோ தூரம்னு நினைச்சேன். ஆனா இது மாதிரி வாங்கும்போது நம்ம டிமார்ட் தான் பெஸ்ட் போல இருக்குது.
நீங்க வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க சிரமம் பார்க்காம அந்த காசுக்கு எவ்வளவு மக்களுக்கு வாங்கி தர முடியுமோ அதுக்கு நாங்க கண்டிப்பா முயற்சி எடுப்போம்.
ஆமா, இது வந்து எப்படி சொல்றது, இது லோக்கலே வாங்கி நம்ம ஈஸியா கொடுத்துடலாம். எதுக்கு நம்ம கொடுக்குறோம், நம்ம அலைஞ்சதுனால நம்மளுக்கு வந்து இந்த மாவே ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, வெங்காயம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கிடைச்சது.
நாங்க அலையாம. ம் ம்
மாவும் வெங்காயம் அந்த அமௌண்ட்டுக்கு. அதனாலதான் நான் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறது.
ம்
கண்டிப்பா இது ஒரு பிரயோஜனமா இருக்கணும். சும்மா நம்மளும் வந்து நம்மளுக்கு சேலரி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அனாவசியமா வாங்கி கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனாலதாங்க. சரிங்களா? ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சுங்க.
நிஜமா இது தேவைப்படுறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து நம்ம கொடுக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டு வேலை செய்யற பெண்கள், அதுக்கு அடுத்தது டெய்லரிங் ஒர்க் பண்றவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மழை டைம் வந்து வேலைக்கே போக முடியாது அவங்களாலலாம். சில பேர் கூலி தொழில் செய்வாங்க, கட்டி அதாவது வீடு கட்டுற மாதிரி. அதுக்கு அடுத்தது கார்பரேஷன்ல வேலை செய்யறாங்களே, கார்பரேஷன்னா கூட என்ன சொல்ல எம்ப்ளாய் இதான் டெம்பரவரி எம்ப்ளாயா இருக்கிறவங்க.
ம்.
அதுக்கடுத்து கூலி வேலை செய்யறவங்களுக்கு தான் ஒருத்தர் தான் வேலைக்கு வந்து வீட்டுல இருந்து போவாங்க. அது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு யூஸ் ஆகும், அவ்வளவுதான்.
இது அவங்களுக்கு ஒரு 2 நாளைக்கு யூஸ் ஆகும். அந்த மாதிரி. அதாவது எப்படி சொல்றேன்னா, ஒரு பெரிய ஃபேமிலி இருந்தால் 2 நாள் யூஸ் ஆகும்.
ம்
மிச்ச ஃபேமிலி இருந்தால் இந்த எல்லா பொருளுமே சேர்த்து எனக்கு ஒரு 20 நாளைக்கு அது கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
ம் ம்.
ஏன்னா அரிசி, இந்த மாவு, 2 பேர் வீட்டில் இருக்கிறாங்க, 3 பேர் தான் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக 20 நாள் யூஸ் ஆகும். அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாமே காலி ஆயிடாது. அரிசி வேணா மேபி காலி ஆகலாம். எண்ணெய், சுகரு இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் காலி ஆகுது, கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 550 ரூபா இந்த பட்ஜெட். இது வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, ஆமா ஆமா 50.
ஆமாம், இதோட கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 550, 55, 50, 550
நீங்க வந்து யாருக்காவது இல்ல நீங்க 300 ரூபாய்க்கு பண்ணணும்னு சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம்.
ஒருத்தரோட பட்ஜெட். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த 550 தான் கரெக்டான பட்ஜெட். இது நாங்களே வந்து கரெக்ட் பண்ணி நாங்கள் வச்சது.
ம் ம் ம்
300லாம் போனோம்னு வச்சுங்க, இது 1 கிலோ ஆக்கிடலாம், அரிசி 1 கிலோ அப்படின்னு சொல்லி கம்மி பண்ணி பட்ஜெட் கொடுக்கலாம். ஆனால் பட்டு நீங்கள் நான் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் யாருன்னா கொடுக்க போறீங்கன்னா ஒரு 10 ஃபேமிலிக்கு கொடுக்கலாம்.
ம் ம்.
555 ரூபா, 5550 ரூபா, 500 ரூபா அப்படி வச்சுங்களேன். அது மாதிரி. சரி, இது ஒரு சின்ன ஒரு ஐடியா உங்களுக்கு நான் சொன்னது. ஓகே, நான் வந்து இதே மாதிரி தான் போன வாட்டி மாதிரி தான் யாருக்கும் எத்தனை போய் கொடுக்குறது, யார் ஃபோட்டோவும் நான் காட்ட போறது கிடையாது. ஆனால் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதனால இது எதுவுமே காட்டுற மாதிரி இல்லை.
ஐஸ் வீட்டுல மட்டும் நம்மள எடுக்க சொல்லுவாங்க.
ஆமா, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க பாப்பாங்க மட்டும் எடுக்க சொல்லுவாங்க, அவங்க எடுத்துக்க சொல்லுவாங்க.
ஏன்னா அவங்க, ஏன்னா அப்பதான் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அக்கான்னு சொல்லுவாங்க பசங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம குட்டி பாப்பா ஐஸ் வீட்டுக்கு ஓகேவா, அவங்க வீட்டுல கிட்டத்தட்ட 10 பேரு. அதனால நம்ம வந்து இப்படி கொடுக்குறோம்.
2 கிட்ட கொடுத்துருவோம்.
ஆமா 2 கிட்ட கொடுக்குறோம். ரெடி ஆயிட்டோம். இப்போ வந்து நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு போய் இப்போ எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாங் ட்ரிப் போகிறோம். 3 எடுத்துகிட்டு போகிறோம். மொத்தம் இன்றைக்கி 4 ட்ரிப் இருக்குது. ஆனால் போன வாட்டி நம்ம 8 பேருக்கு தான் கொடுத்தோம். இந்த வாட்டி நம்ம 15 பேருக்கு கொடுக்குறோம். அதனால் 4 வாட்டி போயிட்டு வரணும். இப்போ மணி எத்தனை? கரெக்டாக 4. எப்போ முடிக்கிறோன்னு பார்க்கலாம். போகலாமா?
வானம் பார்த்திங்கன்னா பயங்கர க்ளீனாக இருக்குது. ஆனால் எப்போ வேணால் மழை வரலாம்.
இடத்துலையுமே மழை தண்ணி அதிகமாக இருக்குது.
இங்கே அவ்வளோ பரவாயில்ல.
அண்ணா நகர் கொளத்தூரெல்லாம் அவ்வளோதான்ல.
தண்ணி ஓடிச்சுனால இருக்கும்.
அதுக்கு தான் வழி பண்ணலை. நம்ம ஸ்டாலின் ஐயா வழி பண்ணேன்னு சொன்னாங்க.
பண்ணாரு, காசு செலவாச்சு.
காசு செலவாயிடுச்சாமா? என்னது இது, இவ்வளோ தண்ணி இருக்குங்க. ஐயோ செம தண்ணிங்க. இங்கே பார்த்து போங்கம்மா.
நான் தான் போகிறேன்.
இது என்னன்னா இந்த பாதாள சாக்கடை அங்கங்கே தோண்டி போட்டிருக்காங்களா, அது அங்கங்கே பள்ளம் ஆகி டேமேஜ் ஆகி உடஞ்சிது ரோடு.
எங்கே பள்ளம் இருக்கு.
எங்கே பள்ளமேடு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இங்கே ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறோம் நாங்கள்.
வானம் இப்போ தான் கொஞ்சம் ப்ளூ ஆகிருக்கு. அதுவும் கொஞ்ச நேரத்தில் போயிடும் பொழுது. 3 ஃபேமிலி கொடுத்தாச்சு. இன்னும் வந்து இருக்குது 12 ஃபேமிலி கொடுக்கணும். பக்கத்து வீட்டுக்கு 2, அது போக 10 ஃபேமிலி. எப்படியாவது கவர் பண்ணிடணும். இந்த மழை வரத்துக்குள்ளே கவர் பண்ணிவிடுவோம்.
ஓ, அவுரி பொடி, அவுரி பொடி வாங்கி நம்ம அமெரிக்கா காமிச்சோம் பார்த்தீங்களா, 2 பேருக்கு பாக்கெட்டு. அதுங்க அவுரி செடி நாட்டு மருந்து கடையில் அந்த அவுரி பொடியை வாங்கி அமிச்சோம். டை கூட யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் இப்போ விற்கிறாங்க. அங்கிள் வந்து வேணும்னா வாங்கிக்கோங்க, அழகாக இருக்குது.
அப்போ தேவைப்படல அது.
அவங்க வேணும்னு அர்ஜென்ட்டாக சொன்னாங்க.
அவங்க கேட்டது பவுட்ரு கேட்டாங்க.
பவுடர் பவுடர் தொட்டாச்சிலிங்கி.
அது தொட்டாஞ்சிரி
எவ்வளோ அங்கிள் இது?
இதை வச்சு விளாண்டுக்கலாம்.
பாப்பா கிட்ட கொடுத்தா அவ்வளோதான். பவுலு தொட்டு தொட்டு பார்க்கும், கிச்சு போட்டுருவான்.
தொட்டுலாம் பார்க்காதே, பிச்சு போட்டு.
எப்படி எப்படி பாருங்க விழுது. இந்த கிளைய விழுது உங்களுக்கு தெரியுதா? என்ன இங்கே பாருங்க, நோட்டீஸ் பண்ணுங்க. இப்போ தெரியுதா? நம்ம இலை தானே டவுன் ஆகுதுங்கிறோம், அப்படி இல்லை. இதை பாருங்க. ஆ வந்துட்டேன்.
எங்கே கூப்பிட்றாங்க?
என்ன கொஞ்சம் காசு தரும், அப்புறமா வாங்கி போகிறேன்.
அப்புறம் வரேன், வேறு வேலையாக வந்தோங்க.
செம்ம மழை அடிச்சு பிச்சிடுச்சு ஒரு செகண்டில். இப்போ ரோடு ஃபுல்லாக திரும்ப தண்ணி ஆயிடுச்சு. நான் எப்படி இருக்கேன்னு காட்டவா உங்களுக்கு? தொப்பு கட்டியே நினச்சிட்டேன் நான். கொடை எடுத்துகிட்டு வந்தால் கூட நனைஞ்சு தான் நனைஞ்சிருப்போம். சரி நனைஞ்சிட்டு அப்படியே போயிடலான்னு பார்த்தா, நீங்கள் எல்லாம் குற்றாலத்தில் குளிச்சிருக்கீங்களா? குற்றாலத்தில் குளிக்கும்போது எப்படி தெரியுமா இருக்கும்? ஃபோர்ஸ் தண்ணி வந்து மூஞ்சில் அடிக்கும். அது மாதிரி செம்ம ஃபோர்ஸாக மழை அடிக்குது, மூச்சே விட முடியல. அதனால நான் சொல்லிட்டேன், எங்கே கொஞ்ச நேரம் எங்கேயாவது நின்றுட்டு போகலான்ட்டு. அதனால இங்கே நின்றுட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்தில் நின்றுடும் மழை. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இது அப்படியே ஊட்டி வியூ. எதில் வந்து பால் பண்ண தோப்பு கார்டன் இருக்குது. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, ஊட்டி மாதிரி இருக்கு. ஐயோ எனக்கு வேற பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸ்நாக்ஸ் வாசனைலாம் வருது. மணி இப்போ நம்ம 4 மணிக்கு கிளம்புனோம். இப்போ தான் வந்து ஒரு 3 பேருக்கு கொடுத்துருக்குறோம். மணி வந்து 5:12 ஆகுது. ஓகேவா? போகலாமாம்மா? நின்றுச்சா?
கம்மியாயிடுச்சு.
கிளி எல்லாம் கத்துது, கீ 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 கீன்னு.
இங்கே நிறைய கிளி இருக்கு.
ம்
கம்மியாயிடுச்சு, போயிடலாமா?
போயிடலாமா?
ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. பாப்பலாம்.
அங்கேயும் அந்த பாப்பா அதை ஒருத்தர் ரெயின் கோட் போட்டிருக்கா, ஒருத்தர் ரெயின் கோட் போடாமல் இருக்கான். ஆனால் என்ன மாதிரி நனைஞ்சு போயிட்டான். இந்த சைடு மழையே இல்லை. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல இருந்தோம். இப்போ நம்ம ஐஸ் வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஓகேவா? அங்கே வந்துட்டும் நாங்கள் 2 கொடுப்போம். நான் எப்போயுமே டொனேஷன் பண்ணுறவங்க கிட்ட சொல்கிறேன், அங்கே மட்டும் 2 கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இல்லை, அதனால. செம்மையாக நினைஞ்சிச்சு. இதோட கொடுத்துட்டு வந்துட்டு தான் ஃப்ரெஷ்அப் ஆகணும்.
மழையில் நம்ம
எடுத்துகிட்டு வந்துட்டீங்களாங்க? வாவ், சரி போகலாம்.
எதுக்கு?
இன்னைக்காடா, இன்னைக்கு ஒரு அக்காவுக்கு பர்த்டேடா. ஹாப்பி பர்த்டே மட்டும் சொல்லுடி.
அது பிரிக்காதீங்க, வெங்காயம் தானே பிரிக்காதீங்க.
ஆமாடா, வெங்காயம் அதுல இருக்கு.
கடவுளுக்கு பாரு, 3 குட்டி,
நான் ஐயோ பூனைக்குட்டி.
3 ஜனனியா? 6 ஜனனியா?
நீங்க மால் அடிச்சீங்க கம்ப்ளைண்ட் செல்லமே போதான் சொல்லி தட்டணும். சரி ஐஸ்மா, பாய் தங்கம். பாய் பாய் பாய்டா பாய்டா.
Happy birthday aunty. Happy birthday aunty.
Happy birthday, thank you so much டா. போன வாட்டி சடனாக போனோம்ல, இன்னைக்கு பசங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம வீடியோக்காகவே ரெடி ஆயிருக்காங்க. அவ்வளோதான், அடுத்த பேட்ச் போகணும்.
ஃபோனே ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக ஆகிப்போச்சு நனைஞ்சு. இந்த மளிகை ஜாமான் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டு 9:30 மணி வரை எங்களுக்கு போயிட்டு இருந்தது. அது வரைக்கும் எங்களால் கேமரா எடுக்க முடியல. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை, அதனால் மழையில் மாட்டிக்கிட்டோம். ஆனாலும் வெற்றிகரமாக அன்றைக்கி முடிச்சிட்டோம். அன்றைக்கி வந்து பிறந்தநாள் காண்கிற எங்களுக்கு வேண்டிய அக்கா, அவங்க பேர் நான் சொல்லலை, அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எங்கள் சேனல் மூலமாக. உங்கள் கண்ணுக்கு ஒரு வசனம் தெரியுதுல்ல, அதுலேருந்து நீங்கள் என்ன வந்து உணர்றீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எத்தனை பேருக்கு இது புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காரியத்துக்காக தான் சொல்கிறேன். அதனால் இதை பார்த்து படித்து இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லணும். சரிங்களா? யார் வேணால் சொல்லலாம்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?